திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது காட்டிலே கொடிய விஷப்பாம்புகளை பிடித்து அதனை வசியம் செய்து நாட்டிற்குள் கொண்டு வந்து வித்தை செய்து பிழைப்பு நடத்துகின்ற இளைஞன் ஒருவனை பார்த்து சில சித்த வைத்தியர்கள் காட்டிலே ஒளி வீசக்கூடிய மாணிக்கத்தை தலையிலே வைத்துள்ள பாம்பை பிடித்து கொண்டு வந்தால் எங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று கூற, அந்த இளைஞனும் காட்டிற்குள் சென்று காடு மேடு எல்லாம் அலைந்து திரிந்து கண்ணிலே கன்ற புற்றையெல்லாம் இடித்து அந்த சித்த வைத்தியர்கள் சொன்ன மாணிக்கத்தை மாணிக்க கற்களை தலையிலே வைத்துள்ள பாம்பு கிடைக்குமா என்று தேடி பார்க்கின்றான். பாம்பு கிடைத்த பாடில்லை. சோர்ந்து கலங்கி நின்ற வேளையிலே காடே அதிரும்படியாக ஓசை ஒன்று கேட்கின்றது. அடே அற்ப மானுடா, காடு மேடு எல்லாம் அலைந்து திரிந்தாலும் உனக்கு அந்த பாம்பு கிடைக்காது. உன்னுள்ளே உறங்கிக் கொண்டிருந்த பாம்பை நீ கண்டால் சிவத்தை அடையலாம் என்று கூற, அந்த ஓசை வந்து திசையை நோக்கி அந்த இளைஞன் பார்க்க அங்கே சட்டை முனி என்னும் சித்தர் தோன்றி, உலகத்தில் உள்ள ஜீவராசிகளுக்குள் எல்லாம் குண்டலினி என்னும் பாம்பு உறங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த பாம்பை தட்டி எழுப்பினால் உன்னுள்ளே இருக்கின்ற ஆத்மஸ்வரூபத்தை அடைந்து நீ ஆனந்தமாக வாழலாம் என்று கூற, அந்த சித்தரையே தனது குருநாதராக எண்ணி அவரின் கால்களிலே விழுந்து வணங்குகின்றார். பாம்பை பிடித்து வசியம் செய்து பிழைப்பு நடத்துகின்ற அந்த இளைஞன் அந்த சட்டை முனி என்னும் சித்தர் மூலம் பல சித்த வித்தைகளை கற்று அபூர்வ சக்தியை பெறுகின்றான் அந்த இளைஞன். இந்த இடத்திலே சட்டை முனி சித்தரை பற்றி நாம் குறிப்பிட வேண்டும். சிங்கள தேசத்திலிருந்து தாய் தந்தையருடன் வந்து தமிழ்நாட்டுக்கு குடியேறி கோயில் வாசலிலே தட்டை ஏந்தி யாசகம் பெற்று தனது தாய் தந்தையை அரவணைத்து அவர்களுடன் வாழ்ந்து கொண்டிருந்த வேளையிலே வடநாட்டிலிருந்து சங்கு பூண்ட தவசி ஒருவர் வருவதை அறிந்து அந்த தவசியை வணங்கி அவர்களுடனே சட்டைமுனி சித்தர் சென்று போக முனிவரையும் கருவூர் சித்தரையும் கண்டு வணங்கி போக முனிவரை குருவாக ஏற்று அவரிடமிருந்து பல காய கல்ப முறைகளை கற்று தேர்ந்து சித்தராக மாறுகின்றார் சட்டைமுனி. சித்தர்கள் தாங்கள் கண்ட ரகசியத்தை தீயவர் கைகளுக்கு கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக பரிபாஷையிலே நூல்களாக எழுதி வைப்பார்கள். ஆனால் நமது சட்டைமுனியோ எளிதில் அனைவரும் விளங்கக்கூடிய வகையிலே நூலாக எழுதி வைக்கின்றார். இதனை கண்ணுற்ற திருமூலர் சித்தர் அந்த நூலை கிழித்து எறிந்து விடுகின்றார். ரோம ரிஷியும் சட்டைமுனி நாதரை கடுமையாக சாடுகின்றார். பிறகு ரோம ரிஷி தான் எழுதிய நூல்களால் நூல்களுக்கு சட்டைமுனி நாதரால் பங்கம் வந்துவிடும் என்பதை அறிந்து இன்றும் காகம் உருவிலே வாழ்கின்ற காக புஜண்டரிடம் கொடுத்துவிட காக புஜண்டர் அந்த நூல்களை அகத்தியரிடம் கொடுத்து விடுகின்றார். அகத்தியர் அந்த நூல்களை பத்திரமாக பத்திரப்படுத்தி வைக்கின்றார். இந்த சட்டைமுனிநாதர் மேற்கொண்டு யோகம் தியானம் செய்ய வேண்டும் என்பதற்காக சதுரகிரி மலை சென்று அங்கே தியானம் செய்து பிறகு அரங்கனை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக திருவரங்கம் வந்து விடுகின்றார். இவர் கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாகவே அரங்கனுக்கு பூஜைகள் முடிந்து கோயில் கதவுகள் சாத்தி விடுகின்றார் அர்ச்சகர். நமது சட்டைமுனிநாதர் அரங்கன் திருக்கோவிலுக்கு சென்று வாசலிலே நின்று அரங்கா அரங்கா என்று கூப்பிட கதவுகள் தானாகவே திறந்து விடு திறக்கின்றன. முரசுகள் ஒலிக்கின்றன, மேள தாளங்கள் இசைக்கின்றன. அரங்கனின் திருமேனியிலிருந்து ஆபரணங்கள் எல்லாம் நமது சட்டைமுனி நாதரின் திருமேனிக்கு வந்து சேர்கின்றன. இந்த காட்சியை கண்ணுற்ற திருவரங்கத்திலே இருந்த அரங்கனின் ஆலய அர்ச்சகர்களும் மக்களும் கண்ட காட்சியை கண்டு திகைத்து மன்னருக்கு தகவல் தெரிவிக்க மன்னர் சட்டைமுனி நாதரை ஆலயத்திற்கு அழைத்து வந்து விசாரிக்க முற்படுகையிலே எல்லாம் அரங்கன் அறிவார் என்று சட்டைமுனி கூறிவிட்டு அரங்கா அரங்கா என்று கூப்பிட்ட போது அந்த அரங்கனை சட்டைமுனியின் அருகிலே திருக்காட்சி கொடுக்க அரங்கனின் திருமேனியில் இருந்த நகைகள் வஸ்திரங்கள் எல்லாம் சட்டைமுனி நாதரின் மார்பிலே ஜொலிக்க மக்கள் பார்த்து கொண்டிருந்த போதே அரங்கனின் திருவடிகளிலே இரண்டாக கலந்து விடுகின்றார் சட்டைமுனிநாதர் என்னும் யோக சித்தர். அந்த யோக சித்தரின் மாணவராக இருக்கின்றார் அந்த இளைஞன். தனது உடம்பிலே உள்ள ஒடுங்கி இருக்கின்ற குண்டலினி என்னும் பாம்பை தட்டி ஆயிரம் இதழ் உடைய தாமரையிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த குண்டலினி என்னும் பாம்பை தட்ட அதன் மூலம் பல அற்புத ஆற்றல்களை பெற்ற அந்த இளைஞன் பாம்பாட்டி சித்தர் என்று அழைக்கப்படுகின்றார். அந்த பாம்பாட்டி சித்தர் ஒரு தடவை வான வெளியிலே செல்லும்போது அரண்மனையிலே தீய பழக்கமுடைய மன்னன் ஒருவன் இறந்து கிடக்கின்றான். அவனை சுற்றி மனைவியும் உற்றார் உறவினர்களும் அழுது கொண்டிருந்த போது மனம் இறங்கிய பாம்பாட்டி சித்தர் ஒரு செத்த பாம்பை அந்த கூட்டத்தின் ஊடே வீசி எறிய உறவினர்கள் செத்த பாம்பு என்பதை அறியாமல் அலறி அடித்து கொண்டு ஓடிவிடுகின்றார்கள். மன்னரின் மனைவி மட்டும் மன்னரின் அருகிலே கிடந்து அழுகின்றார். பாம்பாட்டி சித்தர் தனது உடலை ஓரிடத்திலே மறைத்து வைத்துவிட்டு இறந்த மன்னனின் உடலிலே புகுந்து எழுந்து அந்த உயிரற்ற பாம்பை பார்த்து, இருவர் மண் பிசைந்திட ஒருவர் பண்ண அருமையாக அமைந்த சூளை அரைக்காசுக்கு ஆகாதென்று ஆடு பாம்பே என்று உலக வாழ்வின் இயலாமையை தத்துவத்தை மக்களுக்கு போதிக்கும் வண்ணம் பாம்பை மையமாக வைத்து பாடலை பாடுகின்றார் பாம்பாட்டி சித்தர். தனது கொடிய கணவனான மன்னன் செய்கைகள் வித்தியாசமாக இருக்கின்றனவே என்பதை அறிந்த மன்னரின் மனைவி மன்னர் ரூபத்திலே இருந்த பாம்பாட்டி சித்தரை கண்டு நீங்கள் யார் என்று வினவ, நான் ஒரு சித்தன், கோபம் என்னும் பாம்பை அடக்கி ஆண்ட சித்தன், சிறிது நேரம் உனது இயலாமையை வருத்தத்தை போக்கிக் கொள்ள உனது கணவனின் உடம்பிலே நான் இருக்கின்றேன் என்று கூறி அந்த மன்னனின் உடலிலிருந்து நமது பாம்பாட்டி சித்தர் வெளிப்பட உயிரற்ற மன்னன் உடல் பூமியிலே விழுந்து விடுகின்றது. பிறகு அந்த மன்னனின் மனைவிக்கு உலக வாழ்வின் இயலாமையை எடுத்து கூறி மறைந்து விடுகின்றார் பாம்பாட்டி சித்தர். இந்த பாம்பாட்டி சித்தருக்கு கோவை மாவட்டம் மருதமலையிலே ஆலயம் அமைந்துள்ளது. மேலும் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலிலே அவருடைய ஜீவசமாதி திருக்கோயில் அமைந்துள்ளது. இருவர் மண் இசைந்திட ஒருவர் பண்ண அருமையாக அமைந்த சூளை அரைக்காசுக்கு ஆகாதென்று ஆடு பாம்பே என்று உலக வாழ்வின் இயலாமையை அழகாக பாம்பை மையமாக வைத்து எடுத்து இயம்புகின்றார் பாம்பாட்டி சித்தர். ஓம் நமச்சிவாய.